Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தக்காளி பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு முதல்ல கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து அரை கிலோ அரிசியில் செய்ய போகிறேங்க. அதுக்கு தகுந்த எண்ணெய் நான் சொல்கிறேன். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது எம்எல் வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காங்க பத்திரி அதுவும் சேர்த்துருக்குறேன். அதை சேர்த்து இதில் போட்டுக்கலாங்க. எண்ணெயில் லைட்டாக அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ செய்கிறீங்கன்னா இரநூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்குங்க. அது கூடவே அஞ்சு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு நல்லா வெங்காயத்தை வதங்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வதங்க தேவையில்ல. ஒரு முக்கால் பாகம் வெங்காயம் வதங்கினா போதும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. நூறு கிராம் வெங்காயம் சேர்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் தக்காளி சேர்த்துக்குங்க. இது தக்காளி பிரியாணி இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கூடுதலாக தக்காளி இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு அதை சேர்த்துக்கலாம். பூண்டு எப்பவுமே வந்து பிரியாணிக்கு அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. நல்லா தக்காளி அந்த வதக்கும் போதே நல்லா கரைஞ்சி வரணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா மல்லியும் புதினாவும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் முன்கூட்டியே உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா தக்காளி வதங்கி வந்துடுதுங்க. இந்த டைமில் ஒரு ஐம்பது கிராம் தயிர் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அது கூட ஒன்று சேர வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்குறது. இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் சோம்பு தூளுங்க. மீதி எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்ல, இதுவே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி பிரியாணிக்கு வந்து வாசம் கொடுக்குறது இந்த சோம்பு தூள் தாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த கிளாஸில் தாங்க அரிசி எடுத்தேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கணும். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்ததுனால நாலு கிளாஸ் தண்ணி நான் பக்கத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் சீக்கிரமாக வேலை ஆகணும்னு சொல்லிட்டு நான் சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ நல்லா கொதி வருதுங்க. இந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். முன்னாடியே நான் அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இது மாதிரி ஊற வச்சுட்டு செய்யும்போது நல்லா பிரியாணி உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. அவ்வளோதாங்க. எல்லா அரிசியும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த டைமில் நல்லா கலக்கி விட்டு உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா அரிசி போட்டதுக்கப்புறம் கொதி வருது இல்லைங்களா, நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ மூடி போட்டுடலாங்க. இந்த மாதிரி மூடி போட்டு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுருங்க. அது மட்டும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அழகாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதுக்கிடையில் எதுவும் கிளறக்கூடாது. அவ்வளோதாங்க. நல்லா பிரியாணி சூப்பராக வெந்துடுது. கிளறி விட்டுக்கலாங்க. எப்பவுமே கரண்டி வந்து நடுவில் போடக்கூடாது. இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படி எடுத்து விட்டுட்டு இது நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. நல்லா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா மேலே எடுத்து விட்டுட்டு கிண்டிட்டு இப்போ மேலே நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நார்மல் அரிசி தான் இது. வீட்டில் நம்ம எப்பயும் வடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த அரிசியில் தான் நான் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசியாக இருந்ததுன்னா இப்போ ஒன்றுக்கு வந்து ஒன்றரை கிளாஸு தண்ணி விட்டுக்குங்க. அதே ஜீரக சம்பாவாக இருந்தால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்குங்க. அது கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம தக்காளிலாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால் தண்ணி அதிகமாக இதில் சேர்க்கக்கூடாது. நார்மல் பிரியாணி இப்போ சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கெலாம் நீங்கள் நார்மலாக எப்பயும் அரிசிக்கு சேர்க்குற தண்ணி சேர்த்துங்க. தக்காளி பிரியாணிக்கு மட்டும் எப்பவுமே தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ மேலே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாங்க. அந்த நெய் நல்லா வாசம் சூப்பராக இருக்கும். இல்லை தேவைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு பொரித்து சேர்த்துக்கலாங்க. நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா மூடி போட்டு மூடிடலாங்க.
அவ்வளோதாங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். சூப்பரான தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடுதுங்க. இந்த recipe பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.